திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனையில் வெப்ப அலை சிகிச்சை பிரிவு தொடங்கப்பட்டுள்ளது. பன்னெண்டு படுக்கைகள் கொண்டதாக அந்த சிறப்பு பிரிவு அமைக்கப்பட்டுள்ளதாக மருத்துவமனை முதல்வர் திரு நேரு பேட்டியளித்தார். கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்து வருவதால் பொதுமக்கள் கடுமையாக அதனால் பாதிக்கப்படுகின்றனர். சிலருக்கு வெயில் காரணமாக பல்வேறு நோய் பாதிப்புகளும் ஏற்படுகிறது. எனவே திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனையில் வெப்ப அலை சிறப்பு மருத்துவ பிரிவு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அந்த பிரிவை மருத்துவமனை முதல்வர் திரு நேரு சக மருத்துவர்களுடன் சென்று பார்வையிட்டார். தொடர்ந்து செய்தியாளர் சந்தித்து பேசும்பொழுது வெப்ப தாக்கத்திலிருந்து மக்கள் தங்களை தாங்களாவே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதிகமாக வெயில் நேரங்களில் தேவையின்றி வெளியே வரக்கூடாது. பருத்தி ஆடைகள் அணிய வேண்டும். அதிகளவு நீர் அருந்த வேண்டும். ஓஆர்எஸ் கரைசல் அருந்த வேண்டும் எனவும் திருச்சி அரசு மருத்துவமனையில் வெப்ப அலையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க சிறப்பு படுக்கை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி குழந்தைகளுக்கு நான்கு படுக்கைகள், பெரியவர்களுக்கு நான்கு படுக்கைகள், கர்ப்பிணிகளுக்கு நான்கு படுக்கைகள் என பன்னெண்டு படுக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மருத்துவர்களும் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க இருபத்தி நான்கு நேரம் தயாராக உள்ளதாக தெரிவித்தார். திருச்சி ஐயாளம்மன் படித்துறையில் பதிமூணு புள்ளி எழுபது கோடி மதிப்பில் செவன் டி திரையரங்குடன் பறவைகள் பூங்கா பணிகள் நடைபெற்று வருவதை மாவட்ட ஆட்சியர் மா பிரதீப்குமார் ஆய்வு செய்து விரைவாக பணிகளை முடிக்க அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் பதிமூணு புள்ளி எழுபது கோடி மதிப்பீட்டில் பொதுமக்கள் பங்களிப்புடன் திருச்சி மாவட்டம் கம்பரசம்பேட்டை ஊராட்சி ஐயாளம்மன் படித்துறையில் ஒன்று புள்ளி அறுபத்தி மூணு ஹெக்டேர் பரப்பளவில் பறவைகள் பூங்கா அமைத்திட திட்டமிடப்பட்டு இதற்கான பணிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் மாதம் தொடங்கி வைக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பூங்காவில் இயற்கையான சூழலில் அரிய வகை மற்றும் வெளிநாட்டு பறவைகள், வீட்டு விலங்குகள் வளர்க்கப்பட உள்ளது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய பண்டை தமிழர்களின் ஐந்திணை வாழ்வினை பிரதிபலிக்கும் விதமாக அமைவிடங்கள் உள்ளடக்கியதாக இந்த பூங்கா திட்டமிடப்பட்டுள்ளது. முதியோர் மற்றும் பொதுமக்கள் இளைப்பாறும் வகையில் நிழல் அமைவிடங்கள் மட்டுமல்லாது ஒரு செவன்டி திரையரங்கும், மகளிர் சுய உதவிக்குழுக்களால் தயாரிக்கப்படும் பொருட்கள் விற்பனை அங்காடி மற்றும் வாகன நிறுத்துமிடங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இப்பூங்காவில் மாவட்ட ஆட்சியர் மா பிரதீப்குமார் நடைபெற்று வரும் பணிகளை ஆய்வு செய்து விரைவாக பணிகளை முடிப்பதற்கு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். மேலும் ஐம்பது சதவீதம் பணிகள் முடிவுற்ற நிலையில் விரைவாக பணிகளை மேற்கொண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என மாவட்ட ஆட்சியர் தகவல்கள் தெரிவித்தார். திருச்சி மாவட்டத்தில் உள்ள பள்ளி வாகனங்கள் பள்ளி திறப்பதற்கு முன்பாக சிறப்பு ஆய்வு முகாம் மாவட்ட ஆட்சியர் மா பிரதீப்குமார் முன்னிலையில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் மா பிரதீப்குமார் முன்னிலையில் நூற்றி அறுபத்தெட்டு பள்ளிகளைச் சேர்ந்த எட்நூத்தி பதினாறு வாகனங்கள் திருச்சி மாவட்டம் நம்பர் ஒன் டோல்கேட் அருகே கூத்தூர் விக்னேஷ் வித்யாலயா பள்ளி மைதானத்தில் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் மா பிரதீப்குமார் பள்ளி வாகனங்கள் ஏறி ஆய்வு மேற்கொண்டதில் சோதனையில் வாகனங்களில் உள்ள அவசரகால வெளியேறும் வழி திறக்க சிரமப்பட்டதாலும் சுத்தியல் இல்லாததாலும் ஆட்சியர் வாகன ஓட்டுநர் மற்றும் அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார். ஒரு சில பள்ளி வாகனங்களில் அவசரகால மருத்துவ பெட்டகம் இல்லாமல் இருந்ததைக் கண்டு வாகன ஓட்டுநர்களுக்கு உடனே அதை வைக்குமாறு அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது நூற்றி ஐம்பத்தி மூணு பள்ளி வாகனங்கள் தகுதிச் சான்றிதழ் இல்லாமல் இருந்து வந்தது கண்டறியப்பட்டது. தகுதிச் சான்றிதழ் புதுப்பித்துக் கொள்ள காலக்கெடு விடுத்தார். அவ்வாறு உரிய காலத்தில் தகுதிச் சான்றிதழ் பெறாத வாகனங்கள் உரிமத்தை ரத்து செய்யவும் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். ஆங்கிலேயர் ஆட்சியில் பல்வேறு நீர்ப்பாசன திட்டங்களை செயல்படுத்திய சர் ஆர்தர் காட்டன் இருநூத்தி இருபத்தோராவது பிறந்த நாளை விவசாயிகள் கொண்டாடினார்கள். இங்கிலாந்து நாட்டில் ஆயிரத்தி எட்நூத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் பதினஞ்சாம் தேதி பிறந்த சர் ஆர்தர் காட்டன் ஆங்கிலேயர் ஆட்சியில் பொறியாளராக இருந்த இவரை ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு காவிரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக ஆங்கிலேய அரசு நியமித்தது. அவர் பொதுப்பணித்துறையின் தலைமை பொறியாளராகவும் பதவி வகித்தார். கல்லணை கட்டப்பட்ட விதத்தை பார்த்த அவர் அதன் கட்டமைப்பு குறித்து தெரிந்து கொண்டார். இந்த சூழலில் கர்நாடக மாநிலம் குடகு மலையில் உருவாகும் காவிரி திருச்சிக்கு வரும்பொழுது அகண்ட காவிரியாக வருகிறது. திருச்சி முக்கொம்பில் காவிரி மற்றும் கொள்ளிடமாக அதை பிரிகிறது. முக்கொம்பிற்கு வரும் நீர் பெரும்பாலும் கொள்ளிடம் வழியாக சென்று கடலில் கலந்து வீணாகிறது. சர் ஆர்த்தர் காட்டன் முக்கொம்பு கொள்ளிடமாற்றின் குறுக்கே ஒரு தடுப்பணையை ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு கட்டினார். அந்த அணையால் கொள்ளிடமாற்றில் வீணாக தண்ணீர் செல்வதை தடுக்கப்பட்டது. திருச்சி மற்றும் டெல்டா மா விவசாயத்திற்கு குடிநீர் தேவைக்கும் நீர்ப்பாசன திட்டங்களும் செயல்படுத்திய சர் ஆர்த்தர் காட்டனின் இருநூத்தி இருபத்தாறாவது பிறந்த நாளை முக்கொம்பில் உள்ள சர் ஆர்த்தர் காட்டன் திருவுருவ சிலைக்கு திருச்சி மாவட்ட விவசாயிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக முழக்கங்களையும் எழுப்பினார்கள். திருச்சி ஜமால் முகமது கல்லூரி வாக்கு எண்ணும் மையத்தில் வைக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருந்த அறைகளையும் சிசிடிவி செயல்பாடுகளை மாவட்ட ஆட்சியர் மா பிரதீப்குமார் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, ஸ்ரீரங்கம், திருவரம்பூர், புதுக்கோட்டை, கந்தவர்கோட்டை ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதியில் மொத்தமாக அறுபத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் பதிவாகின. பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்களை போலீஸ் பாதுகாப்புடன் வாக்கு எண்ணும் மையத்தில் ஜமால் முகமது கல்லூரியில் மூன்றடுக்கு பாதுகாப்புடன் சிசிடிவிகள் பொருத்தப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியர் மா பிரதீப்குமாரும் வாக்கு எண்ணும் மையத்தை சிசிடிவி காட்சிகள் பார்வையிட்டும் ஆய்வு செய்தார்.